என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சென்னை மவுண்ட் ரோடில் வி என் கார் ஜுவல்ஸ் கடையின் திறப்பு விழா நடைபெற்றது. இக்ராம் அலி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கலந்து கொண்டு கடையை திறந்து வைத்தார். பின்னர் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்வில் சூனாம்பேடு கா பிரபாவளவன், சேப்பாக்கம் மா வெங்கடேசன், பச்சை சிறுத்தை நாராயணன், சூளைமேடு பார்த்திபன், எழிலரசன், பேரறிவாளன், பாவாளன், சு எழிலரசன், ஆலப்பாக்கம் ஞானமூர்த்தி, பாடர் தோட்டம் கணேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மிலாது நபியை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சென்னை ஓட்டேரி தாசா மகான் அருகில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி வடசென்னை மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ரா முன்னான்கான் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரம் பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட செயலாளர் மு ஷாகுல் அமீத், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட துணைச் செயலாளர் வை நியாஸ், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை பகுதி செயலாளர் சதாம் ஹுசேன், முகமது பாஷா மற்றும் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை எழுபத்தி மூன்றாவது வட்டச் செயலாளர் மஜீத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சியில் இளநிலை உதவியாளராக பணியாற்றி வரும் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த முனியப்பன் என்பவரை நகரமன்ற உறுப்பினர் ரம்யா காலில் விழ வைக்கப்பட்ட சம்பவத்தில் நகரமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேர் உட்பட ஐந்து பேர் மீது திண்டிவனம் காவல்துறையினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த நகராட்சி ஊழியர் காலில் விழ வைக்கப்பட்ட வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்தும் குற்றச்சாட்டிற்கு உள்ளானவர்கள் உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் திண்டிவனம் காந்தி சிலை முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த நிகழ்வில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை முதன்மை செயலாளர் கடலூர் பாவாணன், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன், மண்டல செயலாளர் செல்வம், விழுப்புரம் மாவட்ட செயலாளர்கள் தனஞ்செழியன், மலைச்சாமி, பொன்னிவளவன், திண்டிவனம் நகரமன்ற துணைத் தலைவர் ராஜலட்சுமி வெற்றிவேல், தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் பூபால், திண்டிவனம் நகர செயலாளர்கள் இமயன், எழிலரசன், ஒன்றிய செயலாளர்கள் கார்மேகம், ரஞ்சித் குமார், மாதமிழன், சிந்தனை வேந்தன், மயிலாவளவன், சிவபிரபாகரன், தமிழ்குடி மணிமாறன், ஏகாம்பரம், நகர செயலாளர் செஞ்சி சிவா, சந்தர், அருள்வளவன், அம்பேத்வளவன், மகளிரணி நிர்வாகிகள் ஜனதா, பத்மா பிரபுவளவன், பிருந்தா, அர்ச்சனா, ரோஜா, ரோசி, ஈஸ்வரி, விமலா உள்ளிட்ட விசிகவினர் கலந்து கொண்டனர்.
இந்தியா முழுவதும் போராட்டங்கள் நடந்து அதன் விளைவாகத்தான் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த சட்டம் உருவாகி உடனடியாக நடைமுறைக்கு வரவில்லை. ஏனென்றால் ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டால் அது நடைமுறைக்கு வருவதற்கு அதற்கென்று விதிகள் உருவாக்கப்பட வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே உருவாக்கப்பட்டது. ஆனால் அதற்கான விதிகள் ஆறு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே தான் அந்த விதிகள் உருவாக்கப்பட்டு அதற்கு பிறகுதான் அந்த சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. இந்த எண்பத்தி ஒன்பதுக்கும் தொண்ணூத்தி ஐந்துக்கும் இடையில பேராசிரியர் கல்யாணி அவர்கள் இங்கே குறிப்பிட்டாரே, பல போராட்டங்களை நடத்தி இருக்கின்றோம், முன்னோடியாக பல நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம் என்று சொன்னாரே. அதுல ஒன்று, இந்த விதிகளை உருவாக்குங்கள் என்பதற்கான போராட்டமும் இந்த தென்னார்காடு மாவட்டத்தில் பல இடங்களில் நடத்தப்பட்டன. இந்தியாவில் பல பகுதிகளில் நடத்தப்பட்டன, வழக்குகள் தொடுக்கப்பட்டன. அப்படி இருந்தால் தொண்ணூத்தி ஐந்துல அந்த விதிகள் வந்தன. அந்த விதிகள் வந்ததற்கு பிறகு காவல்துறை இந்த சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள், வழக்கை பதிவு செய்ய மாட்டார்கள். காவல்துறை அதிகாரிடத்தில் போனால் அந்த சட்டம், அந்த ரூல்ஸ் எங்களுக்கு என்னன்னு தெரியலீங்க, இதுல சரியா அதுல வருமானு எங்களுக்கு தெரியல என்று சொல்வார். பேராசிரியர் கல்யாணி அவர்கள் தான் இந்த விதிகளை அரசாங்கம் தமிழில மொழிபெயர்த்து கொடுக்கவில்லை. முதல்ல பேராசிரியர் கல்யாணி அவர்களுடைய முன்முயற்சியில திண்டிவனத்திலிருந்துதான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தையும் வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகளையும் தமிழில மொழிபெயர்த்து அதை புத்தகமாக வெளியிட்டு ஊர் ஊராக நாங்கள் இந்த அரசியல் செயல்பாட்டாளர்களுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுத்தோம்.
அரசியல் செயல்பாட்டாளரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இருக்கிறீர்களா? இடதுசாரி கட்சிகளிலே இருக்கிறீர்களா? இதை நீங்க கையில வச்சுங்க. உங்க ஊர்ல இது போல வன்கொடுமை நடந்தால் இந்த சட்டத்தை பாருங்க, இந்த விதிகளை பாருங்க, இதன் அடிப்படையில வழக்கு பதிவு செய்ய சொல்லி காவல்துறை இடத்துல இந்த புத்தகத்தோடு எடுத்துட்டு போய் காட்டுங்க, அவங்களுக்கு தெரியாது என்று சொல்லி அதன் அடிப்படையிலே தான் இந்த வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டன. தமிழ்நாட்டில் மிக அதிகமான வழக்குகளை இந்த மாவட்டத்தில் பதிவு செய்ய வைத்த பெருமை நம்முடைய பேராசிரியர் கல்யாணி அவர்களுக்கு உண்டு. தமிழ்நாட்டில் மிக அதிகமாக இந்த சட்டத்தின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது என்றால் அது பேராசிரியர் கல்யாணி அவர்களுடைய இந்த முன்முயற்சி. அப்படி சட்டத்தின் கீழே வழக்குகள் பதிவு செய்யாமல் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா? ஒரு பட்டியல் சமூகத்தவர் படுகொலை செய்யப்பட்டார், இந்த விதிகளிலே இவ்வளவு தொகை அதற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கிலே சம்பந்தப்பட்டவர்கள் மீது இப்படியெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றவாளிகள் தப்பித்து விடாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், சாட்சிகளை பாதுகாக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்கள் நீதிமன்றத்திற்கு போகும்போது அவர்களை பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இந்த வழக்குகள் மற்ற நீதிமன்றங்களில் நடக்கின்ற வழக்குகளோடு சேர்ந்து போனால் நீண்ட காலமாகும். எனவே இதற்காக சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட வேண்டும். எல்லாத்துக்கும் போராட்டம் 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 பண்ணினா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பு நீதிமன்றங்கள்ல ஒரு நீதிமன்றம் விழுப்புரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கும் பெரிய போராட்டங்களை, தொடர் போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் நடத்தியிருக்கிறோம். இருக்கிற கல்யாணி போன்ற மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அப்படித்தான் இங்கே சட்டம் வந்தது, இதற்கான விதிகள் வந்தது, இதற்கான வழக்குகள் பதிவாயின. அந்த வழக்குகளை விசாரிப்பதற்கான நீதிமன்றம் உருவாக்கப்பட்டது. ஆனாலும் கூட இப்பொழுதும் இந்த சட்டத்தை செயல்படுத்துவதில் எவ்வளவு பெரிய தடைகள்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியில் கந்துவட்டி கொடுமையை தடுக்கக் கோரியும் வளவன் நகர் பகுதியில் வாழும் மக்களை கடையோநடை ஊராட்சியுடன் இணைக்கக் கோரியும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் திருச்செந்தூர் பேருந்து நிலையம் அருகில் முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழனியன், மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், கருத்தியல் பரப்புரை மாநில துணைச் செயலாளர் தமிழ்குட்டி, மீனவர் மேம்பாட்டு போராய மாநில துணைச் செயலாளர் மங்கை சேகர், திருவைகுண்டம் தொகுதி செயலாளர் திருவள்ளுவன், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், சமூக செயற்பாட்டாளர் தமிழ்ச்செல்வன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் இளமாறன், இஸ்லாமியர் ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் யாசர் ராஃபத், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் கோட்டை நந்தன், நகர பொருளாளர் தோப்பூர் சரண், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை அமைப்பாளர் ஷர்மிளா, காயல்பட்டினம் நகர செயலாளர்கள் அம்பேத், அல் அமீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் தமிழ் பேரவை திருவையாறு தமிழ்வழி கல்வி இயக்கம் தமிழ்நாடு சார்பில் தமிழ்வழி கல்வி சிறப்பு மாநாடு தஞ்சையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு பங்கேற்றார். இம்மாநாட்டில் பேசிய அவர், மழலை கல்வி முதல் உயர்கல்வி வரை அனைத்திலும் தமிழ் வழி தமிழ் மொழி பயின்றவர்களுக்கே வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும், கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் போன்ற தீர்மானங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது என்றும் இதை நடைமுறைப்படுத்த போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுக்கும் என்றும் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் மாநகர மாவட்ட செயலாளர் இடிமுரசு இலக்கணன், மைய மாவட்ட ஜெயசங்கர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
தமிழ் பேரவை திருவையாறு மற்றும் தமிழ் வழி கல்வி இயக்கத்தின் தமிழ் வழியினுடைய கோரிக்கையை முன்வைத்து, அதாவது கல்வி மொழியில் தமிழ், பெயர் பலகையில் தமிழ், அறமன்றத்தில் நீதிமன்றத்தில் தமிழ், வேலை வாய்ப்புகளில் தமிழர்களுக்கே முன்னுரிமை, கோவில்களில் வழிபாட்டு மொழியாக தமிழ் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல்வேறு கோரிக்கைகளை இதில் முன்வைத்து இந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய ஐயா சின்னப்பா தமிழர்களுடைய தலைமையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் பங்கேற்று அவர்கள் முன்வைக்கின்ற அந்த கோரிக்கைகள் மழலை கல்வி தொடங்கி உயர்கல்வி அனைத்திலும் தமிழ் வழி வழங்க வேண்டும், தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு மட்டுமே தமிழ்நாட்டில் கட்டாயம் வேலை வழங்க வேண்டும், பெயர் பலகைகளில் தமிழில் எழுத உத்தரவிட்ட அந்த அரசாணையை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும், போட்டித் தேர்வுகள் அனைத்திலும் தாய்மொழியில் மட்டுமே நடத்த வேண்டும், மீண்டும் கல்வி உரிமை என்பது பொதுப்பட்டியலிலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் அப்படியே வரவேற்கின்றோம். இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதையும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு இதை நடைமுறைப்படுத்துகிறார் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் சொல்லி, நடைமுறைப்படுத்துவதற்கான போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதையும் சொல்லி, இன்றைக்கு பாஜக அரசு, ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கின்றது. ஏற்கனவே தமிழ்நாடு இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு மாநிலம். ஆனால் மும்மொழியாக இந்தி மொழியையும் அவர்கள் கற்க வேண்டும் என்று சொல்வதன் மூலமாக பாஜகவினுடைய அல்டிமேட் அஜெண்டா என்று சொல்லக்கூடிய ஒரே நாடு ஒரே மொழி, அது இந்தி மொழி, அது இந்து ராஷ்டிரம் என்பதை அவர்கள் முன்னிறுத்த துடித்து கொண்டிருக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்தால்தான் பிஎம்ஸ்ரீ பள்ளியை இங்கே தொடங்க முடியும். அப்படி நீங்கள் தொடங்கினால்தான் தமிழ்நாட்டுக்கான அந்த பள்ளி கல்விக்கான நிதி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நாங்கள் வழங்குவோம் என்று தர்மேந்திர பிரதான் அமைச்சர், பாஜகவுடைய அமைச்சர் கூறியிருப்பது என்பது ஒரு பிளாக்மெயில் அரசியல். இதுவரை அதற்கான நிதியை தமிழ்நாட்டுக்கு வழங்காதது வன்மையான கண்டனத்துக்குரியது. மற்ற நாடுகளிலெல்லாம் த தாய்மொழிதான், அவர்களுடைய அன்னை மொழியை தான் கற்பித்து அல்லது கற்று உலக நாடுகளில் பெரிய அளவில் வந்து அவர்கள் வளம் வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அமெரிக்காவாக இருக்கட்டும் அல்லது வந்து யூரோப்பா, எந்த நாடுகளாக இருக்கட்டும் தாய்மொழிக்கு முக்கியத்துவம். அப்படிப்பட்ட தாய்மொழியை அளிக்கின்ற வேலையை செய்கின்ற பாஜக, அதனுடைய சங் பரிவார அமைப்புகள் இந்தியை திணிப்பதிலே கவனம் செலுத்துகின்றார்கள். இதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தேசிய கல்விக் கொள்கை எப்போதுமே தமிழ்நாட்டுக்கு நடைமுறைப்படுத்தக்கூடாது, நடைமுறைக்கும் ஆகாது என்பதை மட்டும் இந்த இடத்திலே சொல்லி, விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் தமிழ் மொழி தொடர்பாக, தமிழ் உரிமை தொடர்பாக களத்தில் நிற்போம் என்பதையும் இந்த இடத்திலே சொல்லி விடைபெறுகிறேன்.
தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் சேலம் மின் பகிர்மான வட்ட நிர்வாகத்தின் தீவிர தலித் விரோத போக்கையும் தலித் ஊழியர் மீது நடைபெற்ற வன்கொடுமையையும் கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேலம் மாநகர வடக்கு மாவட்டம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரிய டாக்டர் அம்பேத்கர் எம்ப்ளாயி யூனியன் இணைந்து உடையாப்பட்டி பகுதியில் மாபெரும் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாநகர வடக்கு மாவட்ட செயலாளர் காஜா மைதீன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் சேலம் தெற்கு மண்டல தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் சசிகுமார், சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் ராமன், முன்னாள் மண்டல செயலாளர் நாவரசன், தலைமை நிலைய செயலாளர் பழனிவேல் உள்ளிட்ட மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மேற்பார்வை பொறியாளர் அவர்களும் செயற்பொறியாளர் குணவர்த்தினி அவர்களும் தொடர்ந்து வெங்கடாச்சலம் என்கின்ற முகவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஏற்படுத்திட்டு இருக்கிற அந்த அநீதியை போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக செய்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் மீண்டும் மிகப்பெரிய மாநிலம் தழுவிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். என்னுடைய பெயர் பழ அருணகிரி, டாக்டர் அம்பேத்கர் எம்ப்ளாயிஸ் யூனியனின் மாநில துணைத் தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் எண்டப்புளி ஊராட்சி அண்ணாநகர் பகுதியில் அமைந்துள்ள அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பு கட்டிடத்தில் ஒருங்கிணைந்த துறைவாரி மாவட்ட நிர்வாக கூட்டமைப்பு கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் மனோகரன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்ட உரிமை அடிப்படை உரிமையான எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு சிக்ஸ்டீன் ஃபோர் ஏ விதியின்படி பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டினை நடைமுறைப்படுத்த வேண்டும், இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னும் பின்னும் பணி நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு இடையான ஊதிய முரண்பாடை களைந்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் தலைமை நிலைய செயலாளர் திருக்கோவிலூர் சுரேஷ்குமார், மாநில நிர்வாகி சுப்பிரமணியன், தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மேனாள் மாநில தலைவர் பெருஞ்சித்திரனார், மாநில நிர்வாகி செல்லதுரை, மாநில பொதுச் செயலாளர் செல்வராஜ், மாநில பொதுச் செயலாளர் தோமு சந்திரகுமார், மாநில பொருளாளர் விஸ்வநாதன், மாநில நிர்வாகி வேந்தன், கடலூர் மாவட்ட துணைத் தலைவர் எம் எம் குமார், உடற்கல்வி ஆசிரியர் சுந்தரமூர்த்தி, எஸ்சி எஸ்டி மாவட்ட தலைவர் திருப்பனந்தாள் பழனிசாமி, எம் எஸ் செல்லதுரை செல்வகுமார், ஞானசேகரன், ராஜு, ராகவன், அரவிந்த் மற்றும் பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் முண்டி, பெரியகுளம் நகர செயலாளர் ஜோதி முருகன், கௌதம், அசோக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் அவர்களின் ஆசியோடும் வழிகாட்டுதலோடும் மிக சிறப்பான முறையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் தகுதி தேர்வு சார்ந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஆசிரியர் பெருமக்களுடன் மிகப்பெரிய பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக முதல்வர் அவர்கள் இதில் தலையிட்டு மறுசீராய்வு இல்லை என்றால் மேல்முறையீடு செய்து ஆசிரியர்களுடைய பணி பாதுகாப்பு, அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பில் வேண்டுகோளை வைக்கிறோம். அதே போல புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூட்டமைப்பின் சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கிறோம். தாழ்த்தப்பட்ட மக்களின் அடிப்படை பிரச்சனையான அரசியல் சாசனத்தில் ஏற்படுத்தி தந்த பதவி உயர்வில் இடஒதுக்கீடு என்ற அந்த மகத்தான அடிப்படை உரிமையை சிக்ஸ்டீன் பார் ஃபோர் ஏ உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று முதல்வர் அவர்களை வேண்டிக் கொள்கிறோம். இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை மிக விரைவில் களைந்து தீர்வு காணுமாறும் கூட்டமைப்பு சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம். ஒவ்வொரு பள்ளியிலும் அடிப்படை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பில் வேண்டுகோளை வைக்கிறோம்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தேத்தாக்குடி தெற்கு வைதேகி திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகம் சார்பில் மதசார்பின்மையை காப்போம் கருத்தரங்கு சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட துணை அமைப்பாளர் புரட்சி வளவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்நிகழ்வில் தலைஞாயிறு ஒன்றிய அமைப்பாளர் சாக்கை ஸ்டாலின், மாவட்ட செயலாளர் சுமா செல்வராசு, நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் அருட்செல்வன், திருவாரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி, வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழ் ஓவியா, சமூக ஆர்வலர் கந்தசாமி, நாகை ஷாதிக், மாவட்ட தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் நாவேந்தன், ஒன்றிய செயலாளர் வேங்கை தமிழன், சீமை இளைய ராசா, நகர செயலாளர் வீரபழனி, ஜெகா ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட விசிக முக்கிய பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு எழுதுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இறுதியில் அனைவருக்கும் சமத்துவ விருந்து அளிக்கப்பட்டது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியினுடைய தலைவரான எழுச்சி தமிழர் பிறந்த நாளை தமிழர் எழுச்சி நாள் என தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளை, தமிழர் எழுச்சி நாளை ஒரு கருப்பொருளோடு கொண்டாடுவது என்கின்ற நிலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்திருக்கிறது. இந்த ஆண்டு மதசார்பின்மை பாதுகாப்போம் என்கின்ற அடிப்படையில் அந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வேதாரண்யம் பகுதியில் நாகை மாவட்டத்தின் சார்பில் மதசார்பின்மை பாதுகாப்போம் என்கின்ற கருத்தரங்கம் கட்சியினுடைய முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் முன்னெடுக்கப்பட்டு நடந்திருக்கிறது. கருத்தரங்கத்தோட மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்குவது என்கின்ற நிகழ்ச்சியும் ஒருங்கிணைக்கப்பட்டு நடந்திருக்கிறது. இதில் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்கின்ற வகையிலும் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலும் நான் கலந்து.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.